அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம துணி துவைக்கிறதுக்கு வாங்குகிற லிக்விட் பாட்டிலாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஃபேப்ரிக் கண்டிஷ்னர், கம்ஃபர்ட்டு, முகி அந்த மாதிரி எல்லா பாட்டிலுமே வந்து நல்ல குவாலிட்டியாக தான் வரும். இப்போ நம்ம சாசையில் வாங்குறத விட பாட்டிலில் வாங்கினா கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். எதுக்கு அந்த பாட்டிலுக்கும் சேர்த்து தானே காசு அதிகமாக போடுறாங்க. அப்படி நம்ம காசு கொடுத்து வாங்குகிற பாட்டிலை ஏன் வேஸ்ட்டாக தூக்கி போடணும்? லிக்விட் முடிஞ்சதுமே பாட்டிலை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் எப்படி நம்ம வீட்டுக்கு உபயோகமான சின்ன சின்ன ஆர்கனைசர்ஸாக மாற்றலாம்னு சொல்லி நிறைய ஐடியாஸ் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு லிட்டர் ரின் லிக்விட் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த பாட்டில் தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் உங்கள்கிட்ட எது இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் சுற்றி வர இருக்க ரேப்பரை நம்ம கிழிச்சிக்கலாம், அது நமக்கு தேவையில்லை. இப்போது இதில் ஒரு மார்க்கர் வச்சு நான் காமிக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. பொதுவாக கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மார்க்கரை யூஸ் பண்ணி நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த ஷேப்பில் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப தெளிவாக ஸ்கேல் வச்சு அப்படிலாம் போடணும்னு இல்லை, உங்களுக்கு ஒரு கண் மதிப்பாக தெரியும் இல்லையா, அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஷார்ப் எட்ஜ் இருக்க கத்தியை வச்சு கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து இந்த பென் நைஃபு அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு கட் பண்ணிக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்றபடி கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணோன்னா ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜு இல்லை பென் நைஃப் அதை வச்சு கட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இருக்க பீசஸ்லாம் இந்த மாதிரி நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம், அதுவே ரொம்ப அழகாக வந்துடும். ஸோ இப்போது இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் செட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து நம்ம மேலே கொஞ்சம் இடம் விட்டுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு சின்ன கிடிக்கையை சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டு விட்டுக்கிறேன். இப்போவே ஓரளவுக்கு நம்மளோட ஆர்கனைசர் ரெடி. இது வந்து ரொம்ப ப்ளைனாக இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா பண்ணலாம், அதுவுமே வந்து உங்கள் இஷ்டம், எந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட்டு மேலே கொஞ்சமாக ஃபெவிஸ்டிக் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பூநூல் வச்சு சுற்றி விட்டுட்டேன். ஃபுல்லாக அதே கூட சுற்றி விட்டுக்கலாம். என்கிட்ட கிஃப்ட் பேக் பண்ணையில் கட்டுவோம்ல ரிப்பன், அது ஒன்று இருந்தது. சரி இந்த மாதிரி அதை கட்டிக்கிட்டோன்னா பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட அழகாக இருக்கும்னு தோணுச்சு, அதனால நான் இந்த மாதிரி கட்டிக்கிட்டேன். நீங்கள் எப்படி உங்களுக்கு பண்ண தோணுதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, பார்க்கையிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரான ஒரு ஹோல்டர் ரெடி. இதை நீங்கள் என்ன மாதிரி ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஹூக்கில் மாட்டி விட்டுடுறேன். இதில் வந்து நீங்கள் கத்தி, நைஃபு, ஸ்பூன் அந்த மாதிரி எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். இதுவுமே வந்து நீங்கள் இதுதான் போடணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு என்ன மாதிரி தேவை இருக்கோ அது மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மொபைல் ஹோல்டராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். மொபைல் சார்ஜ் போடுற இடத்துல சில சமயம் நமக்கு வந்து செல்லை வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும். அதுக்கு நீங்கள் அப்படியே அந்த ப்ளக்கு பக்கத்தில் செட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அழகாக ஃபோனை அதில் செட் பண்ணிக்கலாம். இல்லை பசங்களுக்கு பென்னு பென்சில்லாம் போடுற ஸ்டாண்டு அந்த மாதிரி நீங்கள் எதாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ஒரு மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் ரெடி.
அடுத்ததாக நம்ம இப்போ கட் பண்ணோம் இல்லையா பாட்டில், அதில் உள்ள மேல் போர்ஷன் தான் அது இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இதையுமே ஒரு சூப்பரான ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம். இதுக்கு டபுள் சைட் டேப்பை கொஞ்சமாக ஒட்டிட்டு நீங்கள் வந்து டைல்ஸில் ஒட்டி விட்டுருங்க. டைல்ஸ் இல்லை வுட்டு பிளாஸ்டிக் அந்த மாதிரி எந்த இடத்துல ஒட்டினீங்கனாலும் ஸ்டிஃபாக நிற்கும். கீழே வந்து நீங்கள் மூடி போட வேண்டாம், இந்த மாதிரி ஓப்பனாகவே வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதில் குட்டி குட்டி கவர்லாம் இருக்குல்ல, கேரி கவர், அதை எல்லாத்தையும் இந்த மாதிரி நீங்கள் சொருகி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைங்கிறப்ப அழகாக கீழே இருக்க ஹோல் வழியாக ஒவ்வொன்றா உருவி எடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கே நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நிறைய ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. காசு கொடுத்து வாங்குறதுக்கு நம்மளே இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு இது தேவைப்பட்டால் கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக அதே டப்பாவை வச்சு இன்னொரு ஆர்கனைசர் கூட பண்ணலாங்க. இதுக்கு வந்து நம்ம மூடியும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான ஐடியா பாருங்கள். ஒரு பாட்டிலை நம்ம எத்தனை வகையில் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம மாதம் மாதம் வீட்டுக்கு அத்தனை பாட்டில் வாங்கிட்டு அதை வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம். ஸோ இனிமேட்டு தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கனைசர் செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ இந்த பாட்டிலில் பேக் சைடில் ஒரே ஒரு ஹோல் மட்டும் போட்டுக்கிறேன். வேறு எந்த வேலையும் நம்ம செய்ய தேவையில்லை. ஒரே ஒரு ஹோல் போட்டுட்டு அதை இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஹூக்கில் அந்த ஹோலில் அப்படியே செட் பண்ணி விட்டுற போகிறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான ப்ரஷ் ஹோல்டர் ரெடி. இப்போ இதில் நீங்கள் ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். அதுதானே இல்லை, நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு வச்சுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு தேவைக்கும் நம்ம ஒவ்வொன்றா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறதுக்கு நம்மள்ட்ட இருக்க பொருள்லேயே செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக ஏரியல் லிக்விட் சின்ன பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த பாட்டில் பொதுவாக பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதை கட் பண்ணுறதுக்கே மனசு வராது, அந்தளவுக்கு அழகாக இருக்கும். சரி, இதை கட் பண்ணாமல் ஒரு ஆர்கனைசர் பண்ணலாம் பாருங்கள். இதுக்கு வந்து நான் அந்த மூடியில் மட்டும் கொஞ்சமாக ஹோல்ஸ் போட்டு விட்டுக்க போகிறேன். இதுக்கு ஒரு கேண்டிலை பற்ற வச்சுட்டு சின்ன கிடுக்கி இருக்கு இல்லையா, அதில் தான் நான் வந்து இந்த மாதிரி வட்ட வட்டமாக ஹோல் போட்டுக்கிறேன். இந்த ஹோல்ஸ் மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரே வட்டமாக இருக்க மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பாட்டிலை வந்து தண்ணி ஃபில் பண்ணிக்க போகிறேங்க. அவ்வளோதான், பாட்டிலில் எந்த கட்டிங் வேலையும் கிடையாது. தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பரான தண்ணி ஜக் ரெடிங்க. நம்ம செடிக்கெலாம் தண்ணி ஊற்றுறப்போ இந்த குட்டி குட்டி செடியை வச்சு தான் தண்ணி அப்படியே மொத்தமாக ஒரே ஃப்ளோவில் ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ஊற்றினா தான் ஈவனாக தண்ணி ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லியும் அழகாக செடிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஸோ செடி வச்சுருக்கவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இந்த பாட்டிலே இன்னொரு ஆர்கனைசர் கூட பண்ணலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு இதில் இருக்க ஸ்டிக்கர்லாம் கிழிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாட்டிலில் வர ஸ்டிக்கர்ஸ்லாம் நீங்கள் வந்து ரொம்ப சுரண்டி தேய்க்கணும்னு இல்லை, ஜஸ்ட் உரிச்சிங்க அப்படின்னா அழகாக இந்த மாதிரி கழண்டு வந்துடும். இப்போ இந்த பாட்டிலில் அடியில் இருக்க இல்லையா ஒரு போர்ஷன், இதை தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் கட்டிங் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த கத்தியில் கட் பண்ணுறப்போ அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிவிட்டு ரிமைனிங் பார்ட்ஸை கூட நீங்கள் சிசரில் அழகாக ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா அதை மேலே கொஞ்சம் கரகரன்னு இருக்கிறது எல்லாத்தையும் சேப் பண்ணிக்கலாம். சிசர் வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னாலே அது எல்லாமே நல்லா நீட்டாக ஷேப்பாக வந்துடும். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இதுக்கு அடியில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டிசைனாக இருக்குது இல்லையா, இந்த இடத்துல வந்து ஹோல்ஸ் போட போகிறோம். அதுக்கு கத்தியை சூடு பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த இடம் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த மாதிரி ஜிக்ஜாக்காக கிராஸ் கிராஸாக நாலு ஹோல் போட்டுக்கிறேன். இப்போ இது எதுக்குன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இதை சோப்பு ஸ்டாண்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், அழகாக இதுக்குள்ளே சோப் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அழகாக ஃபிட் ஆகிடுச்சு. நமக்கு கீழே ஹோல்ஸ் இருக்கனால தண்ணியுமே அழகாக வடிஞ்சிரும். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, பின்னாடி திருப்பி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் சம்டைம்ஸ் அது பத்தலை, சோப்பு கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் முதல்ல காமிச்ச மாதிரி உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ஏரியல் லிக்விட்லேயே பெரிய பாட்டில் எடுத்திருக்கேன். இது ஒரு லிட்டர் பாட்டில் நினைக்கிறேன். இதில் இருக்க ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே கிழிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்டிக்கர்ஸ் நல்லா ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துருச்சு. இது வந்து பெரிய பாட்டில் அப்படிங்கிறனால இன்னொரு அழகான ஆர்கனைசர் கூட பண்ணலாம். இதுக்கு அந்த டிசைன் போக மிச்ச இடத்த நான் இந்த மாதிரி கிராஸாக மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் செய்ய போகிற ஆர்கனைசர்லாம் வந்து நிறைய காசு கொடுத்து நம்ம ரொம்ப நாளாக வாங்கிட்டுருக்கோம். ஸோ இது நம்ம அழகாக வீட்டிலையே ஈஸியாக பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு அந்த சுற்றி வர இருக்க எட்ஜஸ்லாம் கொஞ்சம் நல்லா வந்து ஸ்மூத் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து ரெண்டு போர்ஷனாக டிவைட் பண்ணுறதுக்கு நடுவில் ஒரு டிவைடர் வைக்கணும். அதுக்கு நமக்கு ஒரு பீஸ் தேவை. அதுக்கு நம்ம வந்து ஏற்கனவே யூஸ் பண்ண பாட்டிலில் இந்த மாதிரி ஸ்கொயராக ஒரு பீஸை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அப்புறமா நமக்கு அதை டிவைட் பண்ணுற அளவுக்கு செட் பண்ணி பார்த்துட்டு நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நடுவில் வச்சு விட்டுறேன். உங்களுக்கு ஃபிட்டாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா க்ளூ போட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ரெண்டு போர்ஷனுடைய ஒரு ஸ்டாண்ட் ரெடி. இதில் நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். நைஃபு, ஸ்பூன் எல்லாமே வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ப்ளைனாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கூட டெக்கரேட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் அந்த ஏரியல் பாட்டிலோட மூடியே பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இது எப்படி தூக்கி போடுறதுக்கே மனசே வரல. சரி, இதை என்ன மாதிரி யூஸ் பண்ணலான்னு பார்க்குறப்ப சரி பின்னூசி, குட்டி குட்டி பட்டை ஹேர் பின்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். பட் இதுவே ஒரு மூடி அப்படிங்கிறனால இதுக்கு எந்த மூடியும் இல்லை. சரி, நம்ம சிம்பிளாக வந்து பிளாஸ்டிக் தண்ணி பாட்டிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மூடியை இந்த மாதிரி பின்னாடி வாக்கில் திருப்பி செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பரான மூடியோடு உடைய ஒரு குட்டி டப்பா ரெடிங்க. இதில் நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம். குட்டி குட்டி பாசி, பீட்ஸு, ஆணி, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த தேவை இருக்கோ அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருக்குங்க.
ஒரே சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு காலி லிக்விட் பாட்டில்ஸ் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அதில் இருக்க கவர்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். அது இருந்துச்சுன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ அந்த கவர் வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணணும் அப்படின்னாலே வந்துடும்.
கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு அது ரொம்ப ப்ளைனாக இருக்க மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணணுன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி டெக்கரேஷன்ஸ் நிறையவே பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு பாட்டிலையுமே நான் கவர்ஸை வந்து கிழிச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது இதில் வந்து கட்டிங் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ரஃப்பாக ஒரு மார்க்கர் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ரொம்ப பர்ஃபெக்டாக மார்க் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை, நான் காமிக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ணையில் நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஷார்ப் எட்ஜ் இருக்குது, கத்தியை வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாக்கெட் நைஃப்லலாம் வந்து எட்ஜ் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை ரெகுலராக யூஸ் பண்ணுற கத்தி தான் இருக்குன்னா அதை நீங்கள் ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணால் தான் ஈஸியாக வரும். பட் ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணையில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் அது வந்து கொஞ்சம் கார்னர்லாம் ஒரு மாதிரி மொறு மொறுன்னு எடுத்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பாக்கெட் நைஃப் கிடச்சிச்சின்னா அதில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். ஸோ இப்போ நான் மொதல் பாட்டிலில் கட் பண்ண மாதிரியே அடுத்த பாட்டிலையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஆர்கனைசர் நீங்கள் ஒரு லிட்டர் பாட்டிலில் தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் அரை லிட்டர் சைஸ் பாட்டிலில் கூட செய்யலாம். பட் ஆர்கனைசர் வந்து குட்டியாக வரும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இப்போ அவ்வளோதான், ரெண்டு பாட்டிலையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணதுக்கப்புறமா தான் எனக்கு தோணுச்சு ரெண்டுமே ஒரே சைஸில் இருக்கிறத விட ஒரு பாட்டில் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் யூஸ் பண்ணுறதுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இன்னொரு டப்பாவில் கொஞ்சம் பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் இப்போ காட்டுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம முன்னாடி கட் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து இந்த லாங்காக கட் பண்ணியிருக்கிறது கூட நம்ம இந்த மாதிரி அட்டாச் பண்ணோன்னா நம்ம கையை விட்டு எடுக்கிறதுக்கு, அதாவது ரெண்டு ரேக்காக வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் தான் செய்ய போகிறேன். அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒன்றுக்கு கீழே ஒன்று வரப்போ நமக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக தேவைப்படும். அதுக்கப்புறமா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாட்டில் வந்து பிளெயினாக இருக்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருந்தது. அதனால என்கிட்ட colour cello tape, glitter cello tape இருந்துச்சு. ரெண்டு கலர் யூஸ் பண்ணி நான் ரெண்டு பாட்டிலையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மேட்ச் பண்ணி நான் வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேன். இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி செல்லோ டேப் தான் ஒட்டணும்னு இல்லை, நூல் இல்லை சணல் இல்லைன்னா நீங்கள் கலர் பேப்பர், கிஃப்ட் பேப்பர் எது வேணாலும் நீங்கள் உங்கள் ஐடியாக்கு ஏற்ற மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் இந்த மாதிரி சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணணும் இல்லையா, இந்த மாதிரி பேக் சைடில் வந்து ஒன்றோட இன்னொன்னையும் ஜாயின் பண்ணணும். இதுக்கு நம்ம க்ளூ இல்லைன்னா ஃபெவிக்விக் இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணோன்னா அதோட வெயிட்டிங் கெப்பாசிட்டி குறைஞ்சிடும், ரொம்ப நாளைக்கெலாம் லைஃப் வராது. அதனால இதை வந்து நம்ம பர்மனெண்ட்டாக கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மெத்தட் யூஸ் பண்ணணும். அதுக்கு நான் ரெண்டு பாட்டிலையும் எனக்கு தேவையான இடத்துல வச்சுட்டு ஒரு மார்க்கரில் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு ஹோல்ஸ் வர மாதிரி ஹோல் போட்டு விட்டுக்கிட்டேன். சிம்பிளாக ஒரு பணியார கருதை ஹீட் பண்ணிவிட்டு சூடு போட்டாலே ரெண்டு ஹோல் நமக்கு கிடச்சிரும். இதுக்கப்புறமா இது மாதிரி கொஞ்சம் மொத்தமான கயிறு இல்லைன்னா வந்து நீங்கள் டேக் கூட போட்டு விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை போட்டு விட்டிங்கனாலே போதும், ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு டப்பாவே நம்ம எவ்வளோ அழகாக கனெக்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு. இதை நம்ம ஈஸியாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு க்ளூ போட்டுலாம் ஒட்டி விட்டோம்னா நம்ம அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுறப்ப டக்குன்னு கழண்டு வந்துடும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி நூல் இல்லைன்னா டேக் போட்டுக்கிட்டிங்கன்னா பர்மனெண்ட்டாகவே இருக்குங்க.
அதே மாதிரி மேலே இருக்க ஸ்பேஸ்லேயும் நம்ம ஒரு இடத்துல மாட்டி விடுற மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி மேலேயும் ஒரே ஒரு ஹோல் போட்டுக்கிட்டேன். இப்போ ஒரு ஹூக்கில் மாட்டி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ரெண்டு அடுக்கு உடைய மல்டி பர்பஸ் ஸ்டாண்ட் ரெடி. இதே மாதிரி நிறைய ஆர்கனைசர்ஸ் நமக்கு ஆன்லைன்லேயும் சரி கடைகள்லேயும் கிடைக்கிது. இதை நம்ம வீட்லேயே சூப்பராக செஞ்சுக்கலாம். இதில் இன்னொன்று என்னென்னா நம்ம இதை எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் வந்து ஸ்பூன்ஸு, கத்தி அந்த மாதிரி போடுறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டு அந்த மாதிரி போடுறதுக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஆர்கனைசர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்குமே நான் மொதல் ஆர்கனைசருக்கு எப்படி ஒரே பாட்டிலை கட் பண்ணேனோ அதே மாதிரி க மார்க் பண்ணி கட் பண்ணிவிட்டு நமக்கு வேணுங்கிற டெக்கரேஷனை கொடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்க மூடி இல்லைன்னா குட்டி வளையல், உங்கள்கிட்ட எது ரவுண்டாக இருக்கோ அதை வச்சு இந்த மாதிரி நீங்கள் ரவுண்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம அப்படியே கட் பண்ணி ஓப்பனாக எடுக்க போகிறோம். நீங்கள் வந்து ரவுண்டாக ஷேப் பண்ணியிருக்கப்போ உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இல்லை ரவுண்ட் ஷேப் வேணாம் அப்படின்னா நீங்கள் நார்மலாக ஸ்கேலில் ஸ்கொயர் ஷேப்பில் கூட போட்டுக்கலாம். இது ரவுண்டாக தான் இருக்கணும்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரையாங்கிள் எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஈஸியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டை சுற்றிலும் வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காண்டி ஃபெவிகால் அப்ளை பண்ணிக்கிறேன். இது நம்ம அப்படியே எம்டியாக யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். பட் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறப்ப பார்க்குறதுக்கு இன்னுமே நீட்டாக இருக்கும். இப்போ இந்த ஃபெவிகாலை அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே என்கிட்ட ஒரு கயிறு இருந்துச்சு, அதை அப்படியே ரவுண்டாக ஒட்டி விட்டுக்க போகிறேன். இதுக்கு நீங்கள் கயிறு தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் வந்து அந்த நம்ம மார்க் பண்ணுற வளையலை வச்சு கூட இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி விட்டுக்கலாம். நம்ம யோசனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த கயிறுமே வந்து ஒன்று இல்லை ரெண்டு மூணு சுற்று உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அது மாதிரி சுற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றிக்கிட்டேன். நம்ம ஒரு பொருளை ரீயூஸ் பண்ணி செய்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் டெக்கரேட் பண்ணோன்னா அது பார்க்குறதுக்கு இன்னுமே குவாலிட்டியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் மெனக்கெட்டு செய்கிறனால எந்த தப்பும் இல்லை. பட் எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு ரீயூஸ் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒட்டிட்டு கொஞ்சம் நேரம் காய விட்டுறலாம். காஞ்சு செட் ஆகி வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே சூப்பராக காஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இதை என்ன ஆர்கனைசராக நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. கேரி கவர்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நம்ம வச்சுக்கிற ஹோல்டராக தான் யூஸ் பண்ண போகிறோம். சீரியஸாக ஆன்லைனில் இதுக்குன்னே தனியாக நிறைய ஹோல்டர்ஸ்லாம் விற்குதுங்க. நிறைய காசு போட்டு வாங்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி அழகாக ஒரு ஹோல்டர் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா போதும். ஏன்னா நமக்கு இந்த மாதிரி கவர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக டஸ்ட்பினுக்கு போடுறதுக்கு அவசியமாக தேவைப்படும். பட் அதை நம்ம ஒரு இடத்துல டம்ப் பண்ணி வச்சுருந்தோம்னா பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு காலியான லிக்விட் பாட்டிலில் அழகாக ஒரு ஹோல்டர் செஞ்சுட்டு நீங்கள் ஒரு ஹூக்கில் மாட்டி விட்டுட்டிங்கனாலே போதுங்க. சிம்பிளாக எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் டிஷ்யூஸ் கூட வச்சுக்கலாம். இது இந்த மாதிரி கேரி கவர் தான் வைக்கணும்னு இல்லை, நம்ம ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி இதை என்ன மாதிரி ஹோல்டராக வேணாலும் யூஸ் பண்ணலாம். கிச்சன் டவல்ஸாக இருக்கட்டும், கர்ச்சீஃப்ஸ், நாப்கின்ஸ் அந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க. இன்றைக்கி வேஸ்ட்டாக தூக்கி போட இருக்க லிக்விட் பாட்டில்ஸ்லாம் வச்சு எந்த மாதிரி வீட்டுக்கு உபயோகமான ஆர்கனைசர் செய்யலாம்னு சொல்லி நிறைய ஐடியாஸ் காமிச்சிருந்தேன். இன்னும் இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருளை வச்சு உங்களுக்கு எந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.